நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
சந்தோஷத்துக்காக தான் படிக்கிறோம், சந்தோஷத்துக்காக தான் வேலைக்கு போகிறோம், சந்தோஷத்துக்காக தான் வீடு கட்டுறோம், சந்தோஷத்துக்காக தான் கல்யாணம் பண்ணுறோம், சந்தோஷத்துக்காக தான் கார் வாங்குகிறோம், எல்லாமே. ஆனால் இந்த சந்தோஷம் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று ஒரு இதை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிக்கிறோம். இது ஏன் அப்படின்னு கேட்டால், நம்ம சந்தோஷம் எல்லாமே வெளி சார்ந்து இருக்குது, அதனால அது தற்காலிகமாக இருக்குது. இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது உள்ளே இருந்து ஊற்றெடுக்கணும். ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து சந்தோஷமாக வாழணும். அது எப்படி வாழலாம் அப்படிங்கிறத எனக்கு சில விஷயங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்த சில விஷயங்களை நான் உங்களோட இப்போ பகிர்ந்துக்கிறேன். எல்லாமே ஒரு விஷயம் நம்ம பாசிட்டிவாக பார்க்கும் பொழுது நெகட்டிவ் வந்து வந்து நம்மளை மோதி பார்க்கும். நம்மக்கிட்ட நடக்காது அப்படின்னா கண்டிப்பாக அது போயிடும். ஃபர்கிவ்னஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரம் மன்னிச்சிருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ. அது அடுத்தவங்களை சொல்லுவாங்க, மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் மன்னிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரம் சந்தோஷம் உங்களுக்கு எப்பவுமே நிலச்சிருக்கும். அந்த விஷயத்த நடந்து 10 வருஷம் ஆயிருக்கும். அந்த விஷயத்த திருப்ப எடுத்து, ஐயோ இப்படி சொன்னாங்க, இப்படி பண்ணாங்க, என்ன கூப்பிடாம வச்சுட்டாங்க, என்ன இப்படி கடினமாக பேசிட்டாங்கன்னு ஏதோ 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்த மாதிரி அதுக்கு உயிர் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை தூசி தட்டி அதை அழகு பார்ப்போம். அது திருப்ப திருப்ப சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா நம்மளுக்கு இன்னமும் அந்த ஏதோ இப்போ தான் நடந்த மாதிரி இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிம்மதியும் சந்தோஷமும் தான் நிறைய போயிருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் மன்னிச்சிருங்க. இந்த மனசு அப்படிங்கிறது வந்து ஒரு கஜானா பெட்டி மாதிரி. இதில் வந்து கண்ட விஷயங்களையும் போடக்கூடாது. இந்த நீங்கள் கோயிலாக இருக்கணும்னா உங்கள் மனம் கர்ப்ப கிரகமாக இருக்கணும். அப்போது அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே யார் இருப்பா? இறைவன் குடியிருப்பார். இறைவனோட நாமங்களை சொல்லுங்கள், இறைவனை நினச்சிக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ நல்ல விஷயங்களை நினைங்க.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
எங்களது முன்னாள் செயலாளர் திருமதி சாந்தி சுப்பிரமணியம் அவர்கள் இன்றைய சிறப்பு விருந்தினர் திருமதி லக்ஷ்மி ரவி அவர்களை இப்பொழுது அறிமுகம் செய்வார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீனாட்சி கோலாட்சி செய்து வரும் மாமதுரையில் மனையாட்சி செய்து வரும் ஆட்சியே, வண்ண வண்ண கோலங்கள் இட்டு அசத்தும் வண்ணத்து பூச்சியே, ஆ தெக்கூரில் வாழ்க்கைப்பட்ட அழகு மங்கையே, கவியரசர் கண்ணதாசனை கண்டெடுத்த மலையரசி தம் மன்னாம் சிறுகூடல்பட்டியில் பிறந்திட்ட பெண் வேங்கையே, இன்று புதுகையில் பாய்ந்திருக்கும் வைகையே, உமது அருவி போன்ற அழகிய பேச்சோ மடை திறந்த கங்கையே, எங்களின் அன்புக்குரிய அருமை தங்கையே, கதிரவனாகிய கணவர் ரவியின் கரம் பற்றி நாளும் ஒளி சிந்தும் அவரது மறுபாதியே, நீ வரையும் ஓவியங்களோ கலைநயம் சிந்தும் கண் கவரும் ஜோதியே, குழந்தைகளுக்கு ஸ்லோகங்களை நேரடியாகவும் இணையத்தின் மூலமும் சொல்லித்தரும் சுந்தரியே, மாலையிட்ட மன்னவனின் மதிமந்திரியே, சுறுசுறுப்பாக சுற்றித் திரியும் மனித தேனியே, பாடும் திறமை கொண்ட கலைவாணியே, யூடியூபராக வலம் வரும் சின்ன ராணியே, விஜய் டிவி சூப்பர் சிங்கரின் மதுரை வட்டாரத்தில் தேர்வு குழுவில் ஒரு நடுவராக இருந்து வரும் தாரகையே, நம் தலையெழுத்தை எழுதும் பிரம்மனே வியக்கும் வண்ணம் கையெழுத்தை எழுத்தும் காரிகையே, எடுத்த காரியம் யாவிலும் கொட்டி வரும் ஜெய பேரிகையே, பல கலைகள் அறிந்த கலைஞர் மற்றும் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியை என்பது உமது பணியே, ஊக்கமூட்டும் பேச்சாளர் என்பது உனது சிறப்பு தகுதியே. அதை கேட்பதற்குத்தான் இங்கு திரளாக வந்திருக்கும் நகரத்தார் சமூகத்தின் ஒரு பகுதியே. இனி சுண்டி இழுக்கும் உமது சுவையான பேச்சு தொடரட்டும். காரணம், இது தற்போது உமது ஆளுமைக்கு உட்பட்ட தொகுதியே. இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு உம்மை வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். திருமதி லக்ஷ்மி ரவியே, வாழ்க வளமுடன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். மேடையில் இருக்கும் பெரியோர்கள், சபையில் கூடியிருக்கும் ஆச்சிமார்கள், அண்ணன்மார்கள், சகோதர சகோதரிகள் மற்றும் குழந்தைகள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகான மாலை பொழுது, அழகான தருணம். உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒரு தருணத்தில் எனக்கு பங்கேற்க வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்திற்கும் தலைவி லதா அருண் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கனியமுதே கருணை கடலே துணை நீ சுந்தரேசர் மகிழும் மயிலே கதம்பவன குயிலே மாதவர் போற்றும் எழிலே பதமலர்தனை பணிந்தோமி அங்கையர் கண்ணியே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிழி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிழி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. மதுரை மீனாட்சியை நினச்சாலே தனியே தெம்பு வந்துடும். அப்படி மதுரை மீனாட்சியை பாடி பாடி தான், குழந்தையிலிருந்து பாடி பாடி தான் என்னுடைய கணவர் செட்டியார் அவங்கள நான் மணந்தேன். ஸோ நான் 4 வயசில் மேடை ஏற்றி விட்டாங்கங்க. இன்றைக்கி இவ்வளவு தூரம் வந்தாச்சு. இன்னமும் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நான் எப்படி பாவாடை கட்டிக்கிட்டு அப்படி ஏறி வரும்பொழுது அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட், அப்படி ஒரு ஹாப்பினஸ், இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதே ஹாப்பினஸ் இப்போவும் இருக்குது. அது ஒரு நல்ல அனுபவம். அந்த அனுபவத்தை கொடுத்த மகளிர் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்திற்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி உங்ககிட்ட எல்லாம் வந்து நான் என்ன பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா, அதாவது நான் பிறந்தது சிறுகூடல்பட்டி. சிறுகூடல்பட்டியில் வந்து அவங்க எல்லாருக்கும் சிறுகூடல்பட்டினா யார் நினைவுக்கு வருவாங்க? கவிஞர் கண்ணதாசன் ஐயா. அவங்க எனக்கு வந்து சின்னையா வேணும். அவங்க வளவுக்குள்ளே பிறந்ததுனால எங்கள் அப்பா எல்லாருமே மேடை பேச்சு ரொம்ப அருமையாக பேசுவாங்க. ஆனால் எனக்கு வந்து இப்படி பேசினாதான் உங்களோட ரொம்ப கனெக்ட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் நான் நார்மலாகவே எப்பவும் சகஜமாக பேசுகிற மாதிரி பேசுகிறேன். இப்போது இந்த காலகட்டத்தில் எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி தான் பயணிக்கிறோம் இல்லையா? ஏதோ ஒரு விஷயம், அதாவது எப்படின்னு கேட்டால் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சிக்காகத்தான் எல்லாமே செய்கிறோம், எல்லா விஷயங்களும். அதாவது கொஞ்சம் முன்னாடி வள்ளி நாயக ஆச்சி சொன்னாங்க, அவங்களோட பாணி தான் என்னோட பாணியும். எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும். இந்த வாழ்க்கை ரொம்ப குட்டி, நொடிக்கு நொடி எப்படி சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னோட பாணியும். ஆச்சி ரொம்ப அருமையாக அழகாக சொன்னாங்க.
அப்போது இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே வெளி சார்ந்து இருக்குது. எதையாவது ஒன்று வெளி சார்ந்து இருக்குது. சந்தோஷத்துக்காக தான் படிக்கிறோம், சந்தோஷத்துக்காக தான் வேலைக்கு போகிறோம், சந்தோஷத்துக்காக தான் வீடு கட்டுறோம், சந்தோஷத்துக்காக தான் கல்யாணம் பண்ணுறோம், சந்தோஷத்துக்காக தான் கார் வாங்குகிறோம், எல்லாமே. ஆனால் இந்த சந்தோஷம் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று ஒரு இதை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிக்கிறோம். இது ஏன் அப்படின்னு கேட்டால், நம்ம சந்தோஷம் எல்லாமே வெளி சார்ந்து இருக்குது, அதனால அது தற்காலிகமாக இருக்குது. இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது உள்ளே இருந்து ஊற்றெடுக்கணும். ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து சந்தோஷமாக வாழணும். அது எப்படி வாழலாம் அப்படிங்கிறத எனக்கு சில விஷயங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்த சில விஷயங்களை நான் உங்களோட இப்போ பகிர்ந்துக்கிறேன். அதாவது இப்போது இந்த நம்ம வந்து வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு நொடியும், அதாவது ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இந்த நம்மளுடைய மூளைக்குள்ளே எப்போவுமே இளையராஜா மியூசிக் ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. வாழ்க்கை வந்து நதி மாதிரி போயிட்டே இருக்கணும். இப்படி நதி மாதிரி போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாழ்க்கையை அனுபவித்து ரசித்து வாழணுங்க. ரசிக்கணும். முதல்ல நம்ம செய்கிற விஷயத்தை நம்ம ரசிக்கணும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா, எத்தனை பேர் காற்றின் மொழி படம் பார்த்தீங்க? ஜோதிகா அவங்களோட படம் காற்றின் மொழி. ஜோதிகா அவங்க வந்து அவங்களோட அக்கா கேட்பாங்க, அது எப்படி நீ சுட்டா மட்டும் பூரி புஸ்ஸுன்னு வருது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஜோதிகா மேம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் சுட்டா பூரி புஸ்ஸுன்னு தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த படம் முழுக்க பார்த்தீங்கன்னா அவங்க எந்த விஷயம் செஞ்சாலும் ரசித்து செய்வாங்க. என்னால் முடியும் மேம், நான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னது போல் செஞ்சு ஒரே மாதத்தில் அவங்களோட வேலையில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆவாங்க. அவ்வளோதாங்க. இந்த வாழ்க்கை எதை செய்தாலும் நீங்கள் ரசித்து செய்யணும். ஒரு kolam போடுறீங்களா? இப்போ நான் kolam போடுறேன் அப்படின்னா ஒவ்வொரு கம்பியும் இழுக்கும் பொழுதும் ரசித்து இழுப்பேன். என் பக்கத்தில் அம்பாள் உட்காந்து, ஏன்னா தெய்வத்துக்காக போடுறது தான் kolam, அந்த கோலத்தை அம்பாள் உட்காந்து ரசிக்கிற மாதிரி நினச்சே இந்த கோலத்தை போடுவேன். போட்டுட்டு அதுக்கு வந்து காவி கட்டி பொட்டு வச்சு அது ஃபோட்டோ எடுத்து அதை வந்து 10 ஆங்கிளில் நின்று ரசித்து எல்லாம் பண்ணிட்டு ஒரு அந்த ஃபோட்டோ எடுத்ததையும் அத்தனை முறை ரசிப்பேன். ரசிச்சுட்டு நம்ம உள்ளே போகும் பொழுது எப்படி ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் பார்த்துக்கோங்க. அரை மணி நேரம் ஆனாலும் அது வந்து அவ்வளவு நேரம் ஆன தோணவே தோணாது. ஒரு காஃபி குடித்து ஒரு எப்படி எனர்ஜெட்டிக்காக இருக்குமோ அப்படி ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
அதுக்கப்புறம் போயிட்டு அப்படியே போய் உட்காரது கிடையாது டக்குன்னு. ஏன்னா நம்ம தான் ஒரு வேலையை முடிச்ச அந்த சந்தோஷம், ஏன்னா அந்த ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம அனுபவித்து அனுபவித்து செய்யும் பொழுது சந்தோஷங்கிறது நம்மளுக்கு நிரந்தரமாக இருக்கும். அதே போல் சமையலும் அப்படிதான். வெங்காயம் நறுக்கிறீங்க, கேப்சிகம் இதெல்லாம் வந்து வதக்கும் பொழுது அது அப்படியே வர ஃப்ளேவர், அதோட கலர் மாறுறது, இதெல்லாம் ரசித்து அதில் கொஞ்சம் அன்பையும் கலந்து நம்ம சமைக்கும் பொழுது உணவு பிரசாதமாகும். சாப்பிடும்போது ஒரு இட்லியோட ஒரு இட்லி கூட சாப்பிடுவாங்க, சந்தோஷமாக இன்றைக்கி நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு போவாங்க. அதை கேட்கும் பொழுது நமக்கும் சந்தோஷமாகி அடுத்த வேலைக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ரெடி ஆகிடுவோம். ஸோ இவ்வளோதாங்க. அந்த வாழ்க்கையில் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ரசிக்கணும், ரசித்து செய்யணும். ரசித்து செஞ்சால் அது ஒரு பேர்டனாகவே தெரியாது, சக்ஸஸும் சந்தோஷமும் உங்களை பின்தொடர்ந்துட்டே இருக்கும். அடுத்தது வாழ்க்கையோட ரெண்டாவது சக்ஸஸ்க்கான சந்தோஷத்துக்கான டிப் சொல்கிறேன். வாழ்க்கையை எப்படி வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூட் ஆச்சி சொன்னாங்க, வள்ளி பழனியப்பன் ஆச்சி சொன்னாங்க. அதே போல் ஒரு விஷயத்தை எப்படி பாசிட்டிவாக பார்க்கலாம். என்னம்மா நீ சொல்கிற எப்போவுமே வாழ்க்கை அப்படி சுமூகமாக போயிட்டே இருக்குமா? அப்போ இருக்கும், டவுனும் இருக்கும். டவுனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னா எல்லா விஷயத்தையும் நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படிதாங்க. நம்ம எப்படி பார்க்குறோம் அவ்வளோதான் மேட்ரு. இதுக்கு ஒரு சின்ன கதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு அம்மா அப்பா இருந்தாங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்க. ஒரு பையன் நல்லா படித்து சொசைட்டியில் நல்ல பேரோட புகழோட நல்லா இருந்தான். அவனுடைய மனைவி குழந்தைகள் எல்லாரையும் நல்லா வச்சு ஒரு நல்ல பேரோட புகழோடு இருந்தான். அதே இன்னொரு பையன் வந்து குடிச்சு தன்னுடைய குடும்ப மனைவியை வீட்டில் வந்து அடிக்கிறது, பிள்ளைங்களை சரியாக பார்த்துக்கல, இப்படி எல்லாம் இருந்தான். இதை பார்த்துட்டே இருந்தவங்க எல்லாரும் அது எப்படிரா ஒரு தாய்க்கு இப்படி வித்தியாசமாக 2 பிள்ளைங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போய் அந்த பெரியவர்கிட்ட கேட்டார், பெரிய பையன்கிட்ட கேட்டார், அது எப்படிப்பா உன் தம்பி வந்து இவ்வளவு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான், நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பையன் சொன்னான், ஐயா எங்கள் அப்பா வந்து குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவார், வந்து எங்கள் அம்மாவை போட்டு அடிப்பார், செலவுக்கு காசு கொடுக்க மாட்டார், எங்களையும் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டதில்லை. இதை பார்த்து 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 என் மனசும் ஒரு மாதிரி நொந்து போய் நான் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அதே அந்த சின்ன பையன்கிட்ட போய் கேட்டாங்க. அப்போ அந்த சின்ன பையன் சொன்னான், ஐயா நான் வாழ்க்கையில் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் எங்கள் அப்பா தான். ஏன்னா எங்கள் அப்பா குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவார், அம்மாவை போட்டு அடிப்பார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, எப்போ எங்கள் அப்பாவை எப்படி பார்த்தேனோ அதிலிருந்து நான் எங்கள் அப்பா மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். நான் வந்து இந்த உலகத்துக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும், எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால என்னுடைய வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக பார்க்குறோம், எப்படி பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணுறோம். நெகட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயம் இது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகுமோ வந்து கண்டிப்பாக அப்படி தான் ஆகும்.
அதையே நீங்கள் பாசிட்டிவாக யோசிச்சு பாருங்கள், மைண்டு கிளியராக இருக்கும். உங்களால் அதை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ண முடியும். ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ண முடியும், வழி கிடைக்கும். சில நேரங்களில் சால்வ் ஆகாத பிரச்சனைகள் இருக்கலாம். அது சால்வ் ஆகுனா சால்வ் ஆக்குங்க, சால்வ் ஆகலைன்னா விட்டுருங்க, அதுவே போய் ஒரு இடத்துல சால்வ் ஆகிடும், கண்டிப்பாக ஆகும். நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படித்தான். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இது உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த காலர் கம்ப்ரெஸ் ஆகிருந்தது, காலர் பெயின் இருந்தது, ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவாங்க. பெயிண்டிங் அதிகமாக பண்ணதுனால வந்ததுன்னு சொன்னாங்க. அப்போது அவ்வளோதான், இனி வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பெயிண்டிங் என்னோடய பேஷன். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு இப்படியே யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது எல்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், எப்போவுமே துரு துரு அப்படி தான். 15 நாள் பெட் ரெஸ்ட் எப்படிரா சாத்தியம் அப்படின்னு நினச்சேன். அப்போது நான் வரும்பொழுது பாசிட்டிவ் புக்ஸ், பாசிட்டிவ் மோட்டிவேட்டிங் புக்ஸ் ஒரு 4 புக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இந்த 15 நாளில் உட்காந்து அந்த புக்ஸ் ஒவ்வொன்றா படிச்சுக்கிட்டே வந்தேன். படிச்சுக்கிட்டே வந்துட்டு சும்மா ஒரு விளையாட்டாக தான் வீடியோ போட்டேன். வீடியோ வந்து பயங்கர ஹிட் ஆச்சு. அது என்னோடய ஸ்டூடெண்ட் அடிக்கடி சொல்லுவாள், அக்கா நீங்கள் வந்து பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, வீடியோஸ் போடுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. பட் வீட்டில் வந்து அது நோ, அது பண்ணக்கூடாது அப்படின்னு அப்பா சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் அந்த 10 நாளில் எந்திரிச்சு திருப்பவும் பெயிண்டிங் பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்சம் வலி வந்தது, ஆனால் திருப்ப திருப்ப நான் பண்ண பண்ண அந்த வலியே என்னைய பார்த்து போயிடுச்சு. எல்லாமே ஒரு விஷயம் நம்ம பாசிட்டிவாக பார்க்கும் பொழுது நெகட்டிவ் வந்து வந்து நம்மளை மோதி பார்க்கும். நம்மக்கிட்ட நடக்காது அப்படின்னா கண்டிப்பாக அது போயிடும். அப்படி நடந்ததுனால தான் அதுக்கப்புறம் நான் நிறைய கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு அன்னைக்கு இருந்த என்னோடய பாசிட்டிவ் ஆட்டிடியூட் தான் காரணம். அடுத்தபடியாக இந்த சந்தோஷத்துக்கு இன்னொரு ஒரு டிப்பு சொல்லலாம் அப்படின்னா, ஃபர்கிவ்னஸ். எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரம் மன்னிச்சிருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ. அது அடுத்தவங்களை சொல்லுவாங்க, மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் மன்னிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரம் சந்தோஷம் உங்களுக்கு எப்பவுமே நிலச்சிருக்கும். நம்ம எல்லாரும் பண்ணுற ஒரு பெரிய தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நான் கூட ஒரு பிரெட்டில் கொஞ்சம் இருக்கும், சீக்கிரம் இல்லை வேதனையாக இருக்கும், யாராவது செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நம்ம திருப்பி பேசாமல் இருந்துட்டோமே அப்படின்லாம். ஆனால் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விஷயத்த நடந்து 10 வருஷம் ஆயிருக்கும், அந்த விஷயத்த திருப்ப எடுத்து ஐயோ இப்படி சொன்னாங்க, இப்படி பண்ணாங்க, என்ன கூப்பிடாம வச்சுட்டாங்க, என்ன இப்படி கடினமாக பேசிட்டாங்கன்னு ஏதோ 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்த மாதிரி அதுக்கு உயிர் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை தூசி தட்டி அதை அழகு பார்ப்போம். அது திருப்ப திருப்ப சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா நம்மளுக்கு இன்னமும் அந்த ஏதோ இப்போதான் நடந்த மாதிரி இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிம்மதியும் சந்தோஷமும் தான் நிறைய போயிருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் மன்னிச்சிருங்க. இந்த மனசு அப்படிங்கிறது வந்து ஒரு கஜானா பெட்டி மாதிரி. இதில் வந்து கண்ட விஷயங்களையும் போடக்கூடாது. இந்த நீங்கள் கோயிலாக இருக்கணும்னா உங்கள் மனம் கர்ப்ப கிரகமாக இருக்கணும். அப்போது அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே யார் இருப்பா? இறைவன் குடியிருப்பார். இறைவனோட நாமங்களை சொல்லுங்கள், இறைவனை நினச்சிக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ நல்ல விஷயங்களை நினைங்க. அடுத்தவங்களோட சக்ஸஸ்க்கு, அடுத்தவங்க கல்யாணம் முடிஞ்சிருச்சா, ரொம்ப நாள் பேசுனீங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சா ரொம்ப சந்தோஷம், அடுத்தவங்களுடைய சக்ஸஸை கொண்டாடுங்க. இப்படி இருக்க இருக்க உங்களுக்கு சந்தோஷம் வந்து எப்பவுமே நிரந்தரமாக இருக்கும். அடுத்தபடியாக இன்னொரு பாயிண்ட் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னா, கிராட்டிடியூட், அதாவது நன்றி உணர்வு. எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்றி சொல்ல பழகுங்க. இப்போ நம்ம போகிறோம், ஒரு ஆட்டோவில் வரோம், கொண்டு வந்து அவர் பத்திரமா இறக்கி விடுறாரு. நம்ம தான் காசு கொடுக்குறோம், அவர் இறக்கி விட்டு போகிறார். அப்படி இல்லை, அவருக்கு ஒரு thanks சொல்லலாம். நம்ம ஹோட்டல் போகிறோம், சர்வர் சர்வ் பண்ணுறாரு, நம்ம டிப்ஸ் கொடுக்குறோம். ஆனால் அவங்களுக்கு ஒரு நன்றி உணர்வு, நன்றி உணர்வோடு நன்றி சொல்லி பாருங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்க, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இருக்க சந்தோஷம் நமக்கும் பரவும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நன்றி சொல்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த காலையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்திரிச்சோன்னு கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த கிளியெல்லாம் கீச்சு கீச்சு கீச்சுன்னு சத்தம் கொடுக்கும். அந்த சத்தம் கேட்குறக்கு மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இதெல்லாம் அந்த கிளி பிரபஞ்சத்திற்கு சொல்கிற நன்றி. இந்த அழகான காலை பொழுது கொடுத்த அப்படின்னு பிரபஞ்சத்திற்கு சொல்கிற நன்றி. அது நம்மளை மாதிரி பேசாது, பிரபஞ்சத்திற்கு உணர்வு தான் புரியும்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த உணர்வு பூர்வமாக அது சொல்கிற நன்றி. மழை பெய்யும், மழை பெஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுக்கு முன்னாடி மண் வாசனை வரும். கவனிச்சிருக்கீங்களா? நிறைய பேருக்கு அந்த மண் வாசனை ரொம்ப பிடிக்கும். அந்த மண் வாசனை இந்த மண் பிரபஞ்சத்திற்கு சொல்கிற நன்றி. நீங்கள் செடி வந்து வாடி போயிருக்கு, தண்ணி ஊற்றுறீங்க, தண்ணி ஊற்றி 10 நிமிஷத்தில் அது செழிப்பமாக இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? அது இந்த செடி உங்களுக்கு சொல்கிற நன்றி. அந்த செடியை பார்க்கும்பொழுது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தாங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்றி சொல்லுங்கள். நன்றி உணர்வோடு காலையில் செட்டியார் காய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, காய் கட் பண்ணி கொடுத்தாங்க, இல்லை உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை பார்த்து கொடுத்தாங்க, நன்றி சொல்லுங்கள். கொழுந்தனா வண்டி, மாமியார், எவ்வளவோ உறவுகள், நீங்கள் நன்றி சொல்லி பாருங்க. அவங்க வேறு எதையும் பெருசாக நம்மகிட்ட எதிர்பார்க்கறது கிடையாது. இந்த நன்றி உணர்வோடு நம்ம இருக்கும் பொழுது இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நன்றி உணர்வோடு இருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு நல்ல விஷயங்களும் நடக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பாசிட்டிவ் செல்ஃப் டாக், அதாவது இதை வந்து இன்னொரு இதுவாக சொல்லலாம்னா அஃபர்மேஷன்னு சொல்லலாம், உட்பிரகடனம்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டால், எப்படி நெகட்டிவான வேர்ட்ஸை பேசுனா அது வந்து சொல்லுவோம். நம்ம பக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நல்லா நல்லா வாழ்க வளமுடன் அப்படி சொல்லுவாங்க. அதோட காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி வார்த்தைகள் இந்த காத்தோட கலந்து நிறைய நல்ல விஷயங்களா அப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அப்போது நல்ல விஷயங்களை பேசும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் செல்ஃப் டாக், அதாவது எப்படின்னு கேட்டால், என்னால் முடியும், என்னால் சாதிக்க முடியும், என்னால் என் குடும்பத்தை அழகாக வச்சுக்க முடியும், என்னால் வந்து சந்தோஷமாக ஒவ்வொரு நிமிடமும் என்னால் சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு உங்களுக்கு என்ன சாதிக்கணும்னு தோணுதோ அதை ஒவ்வொரு, அதாவது ஒரு மணி நேரத்திற்கு ஒருக்கா உங்களோட உணர்வுகளை வந்து நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு அஃபர்மேஷன் எடுத்துட்டீங்க, நான் வந்து என்ன நடந்தாலும் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு ஒரு அஃபர்மேஷன் எடுத்துக்கோங்க. அது நம்ம எதை தேடுறோமோ அது நம்மளை தேடும் இல்லையாங்க. அதனால் நீங்கள் அப்படி ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் டெய்லி நீங்கள் பண்ண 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 சைக்கலாஜிக்கலாக சொல்கிறாங்க, நம்ம பேசிகிட்டே இருக்கும் பொழுதே நம்ம உடம்புல அவ்வளோ செல்ஸ் வந்து இறந்து புதுசாக செல்ஸ்கள் பிறக்குதான். அந்த புதுசாக பிறக்கிற செல் எல்லாமே வந்து பேரம்பேத்தி மாதிரி, இந்த பழைய செல் எல்லாமே தாத்தா பாட்டி மாதிரி. தாத்தா பாட்டி என்ன சொல்கிறாங்களோ அப்படியே பேரம்பேத்தி கேட்பாங்க. அப்போது நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்குள்ள பாசிட்டிவாக அஃபர்ம் பண்ண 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 நீங்கள் நினச்சா நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்களை கண்டிப்பாக ரீடிசைன் பண்ண முடியும். ஸோ அந்த உட்பிரகடனத்திற்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்கள் வெள்ளனே எந்திரிக்கணும் அப்படின்னு ஒரு 10 நாளைக்கு சொல்லி பாருங்கள், 11வது நாள் கண்டிப்பாக எந்திரிச்சிருவோம். அலாரம் வச்சு எந்திரிப்போம். அதை அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், உங்களோட சப்கான்ஷியஸில் செட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அலாரமே இல்லாமல் எந்திரிப்போம். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்துருக்கேன் நான். ஸோ அதே போல் கடைசியாக ஒரு விஷயம், அதாவது செல்ஃப் லவ். இந்த ஹாப்பினஸோட பெரிய சீக்ரெட்டே வந்து செல்ஃப் லவ் தான். செல்ஃப் லவ் அப்படின்னா தன்னை தானே விரும்புதல். இன்னைக்கு இல்லை, எப்போவாச்சு எத்தனை பேர் கண்ணாடியில் உங்களை பார்த்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் நான் அழகாக இருக்கேன்ல அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கீங்களா? கண்டிப்பாக சொல்லணுங்க. நம்ம சொல்லலைன்னா அப்புறம் நம்மளை யார் சொல்லுவா? நீங்கள் உங்களை சொல்லி பாருங்க, நிஜமாக உங்களுக்கு அந்த காம்ப்ளிமெண்ட் வரும். நீங்கள் உங்களுக்கு நமக்கு பெரிய இந்த உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான தோழன், ஒரு முக்கியமான பர்சன்னா நம்ம தான். அப்போது நம்ம எது செஞ்சாலும் நமக்கு ஒரு அப்ளாஸ் நம்ம கொடுக்கணும். எப்போவுமே நமக்கு நம்ம ஒரு தட்டி கொடுக்கணும். நல்லா செஞ்சிருக்க, நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு நம்ம நம்மளே பாராட்டிக்கணும்.
நிறைய, அதாவது இந்த செல்ஃப் லவ் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ளே இருக்க குழந்தைய தட்டி எழுப்புறதா. நமக்குள்ளே ஒரு சின்ன குழந்தை இருக்கும், குழந்தை பருவம் இருக்கும். இங்கே எல்லாரும் லாலிபாப் சாப்பிடாத யாருமே இருந்திருக்க மாட்டோம் குழந்தையில. எல்லாருக்கும் அது பிடிக்கும். பெப்பர்மின்ட் சாப்பிடாதவங்க இருந்திருக்க மாட்டோம், ரோஸ்மின்ட் சாப்பிடாதவங்க இருந்திருக்க மாட்டோம். ஆனால் நம்ம வயசு காரணத்தினால நம்ம சாப்பிட இப்போ போய் லாலிபாப் சாப்பிட்றதா அப்படின்னு நீங்கள் ஒரு நாளைக்கு லாலிபாப் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்களுக்கு அது பண்ணுற மேஜிக். உண்மையிலே சொல்கிறேன், அப்படி சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய அந்த பழைய நாள் நினைவுகளை நினைவு கூர்ந்துக்கோங்க, நீங்கள் சந்தோஷமாக இருந்த நாட்களை நினைவு கூர்ந்துக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை நிரந்தரமாக கொடுக்கும். இன்னொரு விஷயம், முடிஞ்சால் நீங்கள் ஜேர்னல்னு சொல்லுவோம், ஜேர்னல் வந்து எழுதுங்க. நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை காலையில் எந்திரிச்ச உடனேயோ, இன்றைக்கி நான் என்னெல்லாம் செஞ்சேன், எனக்கு எதெல்லாம் சந்தோஷத்தை கொடுத்தது, எதையெல்லாம் நான் மாற்றிக்கணும், எதையெல்லாம் நான் திருத்திக்கணும், எதுக்கெல்லாம் நான் நன்றி சொன்னேன். நன்றி அது வந்து இப்போ நம்மளுக்கு நன்றி சொல்கிறதுக்கு எதுக்கு சொல்கிறதுன்னு தெரிலன்னா, காலையில் எழுந்த உடனே வீட்டில் நல்லா குளித்து விளக்கேற்றி தீபதூபம்லாம் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்க. ஒதுக்கி, இறைவா அழகான காலை பொழுது கொடுத்துருக்கேன், இந்த அழகான காலை பொழுதில் என்னுடைய கடமைகளை நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு வரேன், மிச்சதெல்லாம் வர்றதெல்லாம் நீ பார்த்துக்கிற, அத்தனையும் உன்னுடைய பொறுப்புன்னு சொல்லி அவரோட கையில் அவ்வளோ பொறுப்பையும் கொடுத்துட்டு, நீங்கள் எப்படி தெரியுமா போர்ட்டர் கையில் எல்லா சுமையும் இறக்கி வச்சுட்டு நம்ம எப்படி கையை வீசிட்டு நடப்போம், அந்த மாதிரி நடந்து பாருங்க. நிஜமா, ஏன்னா இறைவன் வந்து ரொம்ப நல்லா செய்வாருங்க. ஒரு துணி எடுக்க போனால் கூட நான் என்ன நினைப்பேன்னா, போவேன், நான் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் அங்கே செலக்ட் ஆகிருக்கிறது அம்பாளோட செலெக்ஷனாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு விஷயமும் இறைவன் கையில் கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக இருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும். இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்க வாழ்க்கை, நம்மளுக்கு கிடைச்சிருக்க அத்தனை சுகம் எல்லாமே, சொத்து சுகம் எல்லாமே பல பேருடைய ஏக்கம், அது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இத்தனையும் கிடைச்சி நம்ம இன்னமும் ஏதோ குறைவாக ஃபீல் பண்ணுறோம். ஆனால் இந்த சந்தோஷமாக இருக்கணும். ஒன்றுமே இல்லாதவங்க பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த இருக்கிறவங்க தான் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஓடுறதுனால தான் நம்மளுடைய சந்தோஷத்தை இழந்துடுறோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சந்தோஷமாக இருக்கணும்னா இங்கே மனசில் சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம நினச்சாலே போதும், அவ்வளோதான். உங்களுக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு இதோட சொல்லலாம் அப்படின்னா, இந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க போனீங்கன்னா அது பறந்து ஓடிட்டே இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா? நம்ம பிடிக்க போனோன்னா ரொம்ப அது ஓடும். அப்போது இந்த பட்டாம்பூச்சி நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னா நம்ம ஒரு அழகான கார்டனை கல்டிவேட் பண்ணணும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பட்டாம்பூச்சி வந்து உட்காரும். அடுத்த நாள் இன்னும் 4 பட்டாம்பூச்சியை கூட்டிகிட்டு வரும். நான் பட்டாம்பூச்சின்னு சொன்னது சந்தோஷம், கார்டன்னு சொன்னது நம்ம மனசு. அப்போது இந்த சந்தோஷங்கிற பட்டாம்பூச்சி வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஹெல்த், வெல்த், உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் எல்லாமே பின்னாடி உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். நான் இன்னைக்கு சொன்னதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். அதாவது எப்படி ஒரு விதை எப்படி சின்னமாக இருக்குது அந்த மாதிரி. ஆனால் அது நம்ம முளைப்பாரிக்கு போடுவோம், அப்போல்லாம் வந்து ஊற போட்டால் மறுநாள் கொஞ்சம் இப்படி பல்கியாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு பெரிய மரமே அடங்கியிருக்கு இல்லையா? அந்த ஒரு சின்ன விதைக்குள்ளே தான் அவ்வளோ பெரிய மரம் இருக்குது. நான் இன்றைக்கி சொன்ன விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இது உங்கள் மனசில் நான் விதைச்சிருக்கேன். நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ், சந்தோஷம், ஆரோக்கியம் எல்லாமே வந்து கல்பக விருட்சமாக நல்லா வளர்ந்து வர நான் ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும். வாழ்த்து. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. Thank you.